ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 1ஆம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான பாத்ரபத மாத பகுல ஏகாதசி, கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதி நள்ளிரவு 2:05 வரை, அதன்பின் துவாதசி திதி. புனர்பூச நட்சத்திரம் காலை 9:50 வரை, அதன்பின் பூச நட்சத்திரம். பரிகணாம யோகம், பவநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சூன்ய திதி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்று ஷடசீதி புண்ணியகாலம் மற்றும் சர்வ ஏகாதசி. இன்றைய ராகுகால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு செப்டம்பர் 20 காலை 9:25 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.